வணக்கம். வெப்துனியா செய்திகள். இரட்டை இலை சின்னம் சசிகலா அணிக்கு அதிர்ச்சியில் ஓபிஎஸ். Jyalalitha வை ஒருமையில் திட்டி தீர்த்த தினகரன் கோபத்தில் அதிமுகவினர். சின்னம்மா வேண்டாம், சின்னம் பற்றி மட்டும் பேசுங்கள், தேர்தல் ஆணையம் அதிரடி. உளவுத்துறை அளித்த ரிப்போர்ட் அதிர்ச்சியில் தினகரன். விரிவான செய்திகள். அதிமுக சசிகலா அணி, ஓபிஎஸ் அணி என இரண்டாக பிரிந்துள்ள நிலையில் இரட்டை இலை சின்னம் யாருக்கு கிடைக்கும் என்ற இறுதி முடிவை தேர்தல் ஆணையம் இன்று அறிவிக்க உள்ளது. இரு தரப்பினரும் இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்ற கடும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். சசிகலா அணியில் தினகரன் தரப்பிலிருந்து பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதே நேரம் எடப்பாடி பழனிசாமி தரப்பிலும் சில முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அதற்கு சாதகமாக பதில் கிடைத்துள்ளதாக தகவல்கள் வருகின்றனர். ஆனால் ஒரு முக்கியமான நிபந்தனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இரட்டை இலை சின்னம் சசிகலா அணிக்கு தரப்பட்டால் R K Nagar தொகுதியில் ஒருவேளை தினகரன் வெற்றி பெற்றால் அவர் முதல்வர் பதவிக்கு அமரக்கூடாது என்பதுதான் அந்த நிபந்தனை. இதனால் இரட்டை இலை சின்னம் சசிகலா அணிக்கு கிடைக்கும் என பலரும் கூறி வருகின்றனர். இந்த தகவலால் ஓபிஎஸ் அணியினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இரட்டை இலை சின்னத்தை பெற அதிமுகவின் இரண்டு அணியினரும் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். இதன் ஒரு கட்டமாக காஞ்சி மடத்தில் உள்ள ஜெயேந்திரரை சசிகலா அணியின் தினகரன் சென்று சந்தித்து பேசியதாக பிரபல தமிழ் வார இதழின் இணையதளம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த இணையதளம் வெளியிட்டுள்ள செய்தியில் தினகரன் ஜெயேந்திரரிடம் முன்னாள் முதல்வர் Jyalalitha வை ஒருமையில் திட்டியதாக கூறப்பட்டுள்ளது. பின்னர் தேர்தல் ஆணைய சிக்கலில் தங்களுக்கு உதவ வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனால் அதிமுகவினர் தினகரன் மீது கோபத்தில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இரட்டை இலை யாருக்கு சொந்தம் என்ற உரிமை பிரச்சினை இந்திய தேர்தல் ஆணையத்தின் முன் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. R K Nagar தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெறுவோம் என சசிகலா அணியின் தினகரனும் ஓபிஎஸ் அணியின் மதுசூதனனும் கூறி வருகின்றனர். இரண்டு அணியின் எந்த அணிக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்படும் என்ற பஞ்சாயத்து இன்று முடிவுக்கு வரும் என கூறப்படுகிறது. அதுபோல சசிகலா பொதுச் செயலாளராக நியமனம் செய்தது குறித்து பிறகு விவாதிக்கலாம், தற்போது இரட்டை இலை சின்னத்தை பற்றி மட்டும் பேசுங்கள் என்று ஓபிஎஸ் அணி மற்றும் தினகரன் தரப்பு ஆகியோரிடம் தேர்தல் ஆணையம் கூறிவிட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. விரைவில் நடக்கவுள்ள R K Nagar இடைத்தேர்தலில் தினகரன் பெறும் வாக்குகள் குறித்து தமிழக உளவுத்துறை அதிகாரிகள் கொடுத்துள்ள அறிக்கை அவருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. R K Nagar தொகுதியில் தினகரனின் வெற்றி வாய்ப்பு குறித்து தமிழக உளவுத்துறை அதிகாரிகள் ஆய்வு ஒன்றை நடத்தினர். அதில் தினகரன் வெறும் முப்பதாயிரம் ஓட்டுகள் மட்டுமே பெறுவார், அதே நேரத்தில் டெபாசிட் வாங்குவார் என கூறியுள்ளனர். அந்த தொகுதியில் அதிமுகவிற்கு நாற்பது சதவீத வாக்குகள் இருந்தது. Jyalalitha போட்டியிட்டு அவரின் செல்வாக்கு மற்றும் பணபலம் மூலம் அது ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்தது. இதில் தினகரனுக்கு வெறும் பத்து சதவீத வாக்குகள் மட்டுமே கிடைக்கும் என அதிகாரிகள் அறிக்கையில் தெரிவித்துள்ளனர். இந்த அறிக்கை தினகரன் தரப்பிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண Tamil dot Webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.